3, 2, 1.
Let's go.
Hi, hello, வணக்கம். Welcome back to Puttu Bujji Diary. அடடே, எல்லோரும் எங்கள் ஃபேமிலியாக போயிட்டுருக்கீங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கிற போட் ஹவுஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே எங்கள் ஊர் பார்த்தாலே ரொம்ப ஜில்லுன்னு பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இதமாக தாங்க இருக்கும். இங்கே நீங்களும் வந்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். பொதுவாக நாங்கள் இது வரைக்கும் எங்கேயும் வெளியே போனதே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் ஊரில் இருக்கிற இந்த மாதிரி பார்க்கு இப்படி சுற்றி போனதே. இப்போ எங்கள் மாமா டிக்கெட் எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் ஃபேமிலியாக வந்தது ஒரே ஹாப்பியாக இருக்குங்க. இப்போ போய் பசங்க எப்படியெல்லாம் விளையாடுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே போன உடனே ஒரே ஜாலி தாங்க. புட்டு புச்சி அக்கா பசங்க எல்லாரும் ஒரே வாக்கிங் தான். அவன் கூட பாருங்கள், தூக்கவே கூடாதுங்கிற ஒரே ஓட்டம்தான். அப்புறம் பசங்களை பிடிக்கிறதுக்காகவே பின்னாடி ஓட வேண்டியதாக இருக்கும். அப்புறம் அந்த சைடு எல்லாமே கொஞ்சம் லோட்டஸ் பாண்ட்லாம் இருந்துச்சு. ஆனால் அந்த பராமரிப்பு இல்லாதனால அவ்வளோக்கு ஒன்றும் வளரல. இந்த சைடு ஃபுல்லாகவே ஹில் ஸ்டேஷன்றதுனால பார்க்கவே நல்லா இருக்குங்க. இனி இது எங்கள் ஏரியா உள்ளே வராதுன்ற மாதிரி ஒரே விளையாட்டு தாங்க. ஜாலியோ ஜாலி. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விளையாட்டுக்கு போயிட்டான். அப்புறம் பக்கத்துலேயே கூட ஒவ்வொரு ஆளும் நின்றுட்டு இருந்தோம். ஏன்னா விளையாட்டு இல்லைங்களா, பார்த்து தான் விளையாட வைக்கணும். பயமாக இருந்துச்சு. சரி ஓகே விளையாடுங்கன்னு நாங்களும் பின்னாடியே நின்றுட்டே இருந்தோங்க. சின்ன குட்டி ரொம்ப சேட்டைங்க. பொதுவாக பார்க்குன்னு நம்ம போயிட்டாலே நம்மளும் சின்ன குழந்தையாவே மாறிடுவோங்க. எது எங்கெல்லாம் எது உட்காரணும்னு தோணுதோ எல்லாத்துலேயும் உட்காந்து விளையாண்ட வேண்டியதான். அப்படி தாங்க நாங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். என்னடா போட் ஹவுஸ்னு சொல்லிட்டு பார்க்கில் விளையாண்டுட்ருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலி உள்ளே போட் ஹவுஸ்க்கு போனோங்க. அங்கே நம்மளே மிதித்து போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அதோட ரெண்டு போட்டு தான் இருக்கிறதுனால நாங்கள் எல்லோரும் போக முடியாதுன்றதுனால போகலைங்க. இங்கே போட் ஹவுஸும் பார்க்கும் ஒன்றா தாங்க இருக்கும். இங்கே வித்தியாசமான இந்த சர்க்கிள் எல்லாமே இருந்துச்சுங்க. எல்லாத்துலேயுமே உட்காந்து விளையாண்டானுங்க பசங்க. நல்லா என்ஜாய் பண்ணானுங்க. இது கொஞ்சம் வித்தியாசமான சர்க்கிளாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு புஜ்ஜி உட்கார்றதுக்கு பயந்துட்டு இருந்தான். அப்புறம் போக போக அவனே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாக நம்ம ஃபேமிலியோடு வெளியில் போய் நல்லா என்ஜாய் பண்ணாலே மைண்டில் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே இல்லாத மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக அமைஞ்சிச்சுங்க. ஏன்னா நாங்கள் ஃபேமிலியாக தாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பசங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்சது நல்லா விளையாண்டுட்டு என்ஜாய் பண்ணானுங்க. அவனுங்களுக்கும் ஹாப்பியாக இருந்திருக்கும். அப்புறம் இங்கே சரி பார்க் முடிச்சுட்டு அடுத்தது பொட்டானிக்கல் கார்டன் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோங்க. சரி பசங்களெல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் விளையாட வச்சுட்டு டைம் வேறு ஆயிடுச்சுங்க. ஏன்னா நாங்கள் வந்ததே மதியம்தான். சரி ஓகேன்னு பார்த்தா அப்போவுமே எங்கள் ஊரில் குளிராக தான் இருக்கும். சரி டக்குன்னு குளிர் வர்றதுக்குள்ளே இங்கே கிளம்புவோம் அப்படின்ட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சரி ஓகேடா விளையாடுங்க கொஞ்சம் நேரம் அப்படின்ட்டு அவனுங்களையும் விளையாட வச்சோம். இங்கே என் தம்பி ஒய்ஃப் அவங்களையும் உட்கார வச்சு ஜாலியாக ஒரு ரவுண்டு சுற்றுங்கன்னு சொல்லி அவங்களையும் உட்கார வச்சுச்சுங்க.
ஆக்சுவலி பார்க்குறதுக்கு இது சின்னதாக தாங்க இருந்துச்சு. உள்ளே உட்காந்து இப்படி இவங்க ஆட்டவும் நமக்கு அப்படியே வயிறெல்லாம் கலக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அவ்வளோ ஜாலியாகவும் பயமாகவும் இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் என்ன, நாங்கள் பட்ட சந்தோஷத்தை நீங்களும் படணுன்ட்டு அவங்களே உட்கார வச்சு ஆட்டாட்டுன்னு ஆட்டி எடுத்துட்டோம். அவங்களுக்கும் ஒரே பயமாக சிரிப்பாயிருச்சுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே போட் ஹவுஸ் வரைக்கும் உள்ளுக்குள்ளே நடந்து போனோங்க. அங்கே போயிட்டு அப்படியே அந்த சைட்லாம் ஃபுல்லாக அப்படியே பார்த்துட்டு அப்படியே மறுபடியும் ரிட்டன் வந்தோங்க. நல்லா இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கிள் கொஞ்சம் அப் டவுன் மாதிரி இருந்துச்சு. உள்ளே இறங்கி மேலே ஏறி ஏறி வர மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே நல்லா காமெடியாக இருந்துச்சுங்க. நான் கூட அதில் ஜாலியாக சர்க்கிள் விட்டேங்க. நல்ல வேளை சர்க்கிளுக்கு எந்த சேதாரமும் ஆகலை. அடுத்து என் பையனும் ஜாலியாக அங்கே சர்க்கிள் விட ஆரம்பிச்சிட்டானுங்க. 3 பசங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வெளியே வரதுக்கே மனசு இல்லைங்க அவனுங்களுக்கு. சரி ஓகே, நம்ம எல்லோரும் பார்க் வந்திருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே என்ஜாய் பண்ணணும். எல்லாருமே ஒவ்வொன்றும் விளையாண்டுட்டு அப்படியே வெளியே வர்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டுங்க. பார்க் என்ஜாய்மெண்ட்டு இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலியாக போனது. ரொம்ப ஜாலியாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சுங்க. இந்த நாளை எங்களால் ரொம்ப மறக்க முடியாத நாள்னு தான் சொல்லணும். சரி ஓகேங்க, நீங்களும் எங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா போய் பார்க்கில் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.